கடம்பூர் ராஜுக்கு பிபி இல்லை அதுக்குதான் கட்டிட்டு இருக்க ஈஸ்வரன் அவர்கள் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட மருத்துவமனை நாமக்கல் மாநகரத்தினுடைய மையப்பகுதியிலே இருந்தது அங்கு மருத்துவக் கல்லூரி வந்தவுடன் அந்த மாவட்ட மருத்துவமனை மூடப்பட்டது ஆனால் அந்த மையப்பகுதியில் இருந்த மருத்துவமனையை சுற்றி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அங்கே வாழுகிறார்கள் இப்போது அவசரமாக ஏதாவது தேவை என்று சொன்னால் அவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு வரவேண்டிய அவசியம் அது கடம்பூர் ராஜுக்கு பிபி இல்லை அதுக்கு மருத்துவக் கல்லூரிக்கு வர வேண்டியிருக்கிறது அது தூரமாக இருக்கிறது அதனால் அவசர தேவைக்காக ஏன்னா அந்த கட்டடம் அப்படியே காலியாக கிடக்கிறது இப்ப தவறாக பயன்படுத்தப்படுகிறது அதனால அந்த அந்த கட்டிடத்திலே பழைய கட்டிடத்திலே ஒரு தாலுகா மருத்துவமனையை நீங்கள் ஆரம்பிக்க முன் வருவீர்களா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் அமைச்சர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவமனை என்பது ஏற்கனவே அமையப்பட்டிருக்கிறது அவர் சொன்னதை போல இந்த வட்டார மருத்துவமனை என்பது இப்போது ஒரு சித்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வழிகாட்டுதலோடு அனைத்து பணியாளர்களும் கூட நியமனப் பணிகள் இந்த வாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் காணொலி வாயிலாக நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சித்த மருத்துவக் கல்லூரியில் விரைவில் திறக்கவிருக்கிறார் எனவே அந்த கட்டிடம் என்பது மருத்துவத்துறையின் பயன்பாட்டிற்காக சிறப்பாக வரவிருக்கிறது என்பதை மாண்புமிகு மன்ற உறுப்பினர்